வணக்கம். எலெக்ஷன் வந்து கண்டிப்பாக வந்து நடத்தணுன்றது எல்லா பொதுமக்களோட எல்லாரோட கோரிக்கையும் தான். தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்களுமே வந்து எலெக்ஷன் வந்து எப்போ வரும்னு தான் எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஏன்னு சொன்னாக்க, இப்போது ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் வந்து நிறைய குக்கிராமங்கள் இருக்கும். அந்த ஒரு தலைவராலேயே ஒரு பஞ்சாயத்தோட மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பிடிஓ வந்து எப்படி வந்து ஒரு ஒன்றியத்தில் உள்ள அத்தனை பஞ்சாயத்துலேயும் அத்தனை குக்கிராமத்தோட பிரச்சனையையும் எப்படி அவங்களால தீர்க்க முடியும், சரி பண்ண முடியும்? அவங்களுக்கு அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லா பஞ்சாயத்துலேயும் செக்ரட்டரிஸ் இருக்காங்க. செக்ரட்டரிஸ்க்கு வந்து அவங்களோட ரிப்போர்ட்ஸு மற்ற நிறைய ஒர்க்கு வேலைப்பளு வந்து அதிகமாக இருக்குது. அதனால இப்போ வந்து செக்ரட்டரி செய்ய வேண்டிய வேலை, பிடிஓ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவங்களோட பொறுப்புகளெல்லாம் ஆஃபீஸில் உள்ள கீழ்மட்ட நிலையில் உள்ள மற்றவங்க கையில் வந்து அந்த அதிகாரங்கள் வந்து போயிட்டுருக்குது. இது வந்து நடைமுறையில் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு டிசிஷன், ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஒரு வேலையை செய்யக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து அடுத்த நிலைக்கு அது போகும்போது அந்த வேலை வந்து எந்த அளவுக்கு வந்து எவ்வளவு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. எலெக்ஷனில் தான் வந்து 50% இடஒதுக்கீடுன்னு பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பெண்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. இதில் வந்து எவ்வளோ பெண்கள் இந்த எலெக்ஷனில் கலந்துருப்பாங்க, அதில் எவ்வளோ பேர் ஜெயிச்சிருப்பாங்க. அந்த ஜெயிச்ச அந்த பெண்களும் வந்து ஊராட்சி மன்றத்தில் 24 மணி நேரமும் இருந்து முழுசாக வந்து நிர்வாகம் பண்ணியிருப்பாங்க. அது தொடர்ந்து ஒரு அஞ்சு வருஷம் அவங்களுடைய ஃபஸ்ட் டைம் வந்த தலைவர்கள்லாம் வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு புரிதல் ஏற்பட்டு அவங்க நிர்வாகத்தை புரிஞ்சுக்கிட்டு அது கரெக்டான பாதையில் போகிற நேரத்தில் அவங்களுக்கு பீரியட் முடியுது. கண்டினியூஸாக உடனே அடுத்த எலெக்ஷன் நடந்தால் மட்டும்தான் அதை வந்து அவங்கள வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு போக முடியும். ரெண்டாவது, நாங்கள் வந்து பெண் தலைவர்களாக இருக்கும்போது ஆணாதிக்கத்தில் நான் அவங்கக்கிட்டேருந்து முழுமையாக எங்களோட அதிகாரத்தை வாங்கி நாங்கள் செயல்படுறதுக்கு எவ்வளவோ போராடி இருக்கோம். மன ரீதியாகவும் சரி, நிறைய விஷயங்களில் போராடி தான் வந்து எங்களோட உரிமைகளை வந்து நிலைநாட்டி பஞ்சாயத்து தலைவராக நாங்கள் வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இடையில ஒரு 2 வருஷம் கேப் விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மீண்டும் வந்து ஒரு அதிகாரி கையிலையோ இல்லை வேற ஒருத்தவங்க கையிலையோ இந்த எங்களோட நிலைமை வந்து போயிடும். திரும்பி அடுத்த எலெக்ஷன் நடந்து நாங்கள் வரும்போது மீண்டும் அந்த போராட்டத்துக்கு தான் ஆளாகணும். அப்போது இந்த ஒரு பெண் வந்து எலெக்ஷனில் வந்து நின்று ஜெயிச்சு தலைவராகி அதுவும் அவங்களே பஞ்சாயத்து ஆஃபீஸ் வந்து நிர்வாகம் பண்ணுறது பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த வாய்ப்பு வந்து தடைபடுறதுனால அவங்களோட விடாமுயற்சி, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 2 வருஷத்தில் குறைய ஆரம்பிச்சிரும். அதனால கண்டிப்பாக வந்து பொதுமக்களோட எல்லா பிரச்சனைக்கும் உடனுக்குடன் தீர்வு வரணும் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வந்து ஊராட்சி மன்ற எலெக்ஷன் வந்து உடனடியாக 28 மாவட்டங்கள்லேயும் உடனடியாக நடத்தணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
இது வந்து அரசாங்கத்தை நாங்கள் குறை சொல்லலை, எங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்க சொல்கிறோம். எங்களுக்கு எலெக்ஷன் நடத்துறது தான் வேணும்னு சொல்கிறோம். அதனால எங்களோட கோரிக்கையை ஏற்று அரசாங்கமும் இதுக்கான பரிசீலனை செய்து உடனே வந்து இந்த தேர்தலை வந்து நடத்தணும்னு சொல்லி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.